யாரோ மனதிலே.
மச்சான். பாரு, என்னாச்சு என் மச்சானுக்கு? நான் வந்ததும் தலையை கீழே தொங்க போடுறீங்க.
சாரிடி, இனிமே என் ரூமுக்கு வராத.
மச்சான்.
சாரி பெர்சி, நான் சத்தியமா சொல்றேன், வேணும்னே அப்படி நடந்துக்கல, ஏதோ தெரியாம.
ஐயோ மச்சான், அது எனக்கே தெரியும். நீங்களும் ஓவரா குடிச்சிருந்தீங்க, அதை கவனிக்காம நான் தான் உள்ள வந்துட்டேன்.
இல்லடி, குடிச்சிருந்தாலும் நான் செஞ்சது தப்பு தான். அக்கா மட்டும் சொல்லலைன்னா எனக்கு தெரியாமையே போயிருக்கும். சாரிடி.
அச்சோ விடுங்க. சரி, இன்னைக்கு குடிக்கலையா என்ன? கொஞ்சம் தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல.
அண்ணி பேசுனதும் கொஞ்சம் லிமிட் ஆயிருப்பீங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும், அதுக்காக தான் வந்தேன்.
என்னது?
அதை என் முகத்தை பார்த்து கேளுங்க, அப்புறம் சொல்கிறேன்.
சொல்லு பெர்சி.
ஐயோ மச்சான், நீங்கள் நடந்ததையே நினச்சிட்டு இருக்காதீங்க, விடுங்க. முதல்ல என்ன பாருங்க.
இல்ல பரவாயில்ல, சொல்லு.
அச்சோ பாருங்கங்கிறல்ல.
சொல்லு.
இப்படிதான் இருக்கணும். சரி, இப்படி குடிச்சிட்டு கையெல்லாம் அறுத்துட்டு ரூமுக்குள்ளேயே முடங்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பெர்சி தெரியாத மாதிரி கேக்குற?
கீர்த்தி உங்களை ஏமாத்திட்டா, அதுதானே உங்க பிரச்சனை.
அது மட்டும் இல்ல, எனக்கு இப்போ கீர்த்தி வேணும் பெர்சி. அவளை நான் உண்மையா நேசிச்சிட்டேன், எனக்கு அவ வேணும்.
நேற்று நீங்கள் அன்னிக்கிட்டேயும் இதையே தான் சொல்லியிருக்கீங்க. சரி, இப்போ உங்க பிரச்சனை அதுதானே? கீர்த்தி அப்போ உங்களுக்கு தான், போதுமா?
பெர்சி நிஜமாவா? ஆனா அது எப்படி நடக்கும்? ஆனா அவ தான் என்னை ஏமாத்துறதுக்காக விரும்பியிருக்கா, நந்துவை வேற லவ் பண்ணிட்டு இருக்கா. அது எப்படி மாறும்? நீ சும்மா தானே சொல்ற?
சேச்சே, உண்மையாக தான் மச்சான் சொல்கிறேன். யாரை லவ் பண்ண என்ன, நம்ம அவ மனசை கலைச்சிருவோம்.
நிஜமாவா?
சத்தியமா.
ஏய், என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சும்மா கீது சொல்லலையே.
ஐயோ அதெல்லாம் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன். இல்லைன்னா ஒன்று பண்ணுவோமா? கீர்த்தியை கடத்திட்டு போய் தாலி கட்டிருங்க. அப்புறம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்ச நாள் கஷ்டப்படுவா, அதுக்கப்புறம் போக போக சரியாயிரும். ஏய், இங்க என்ன நடக்குது? அம்மா பெர்சி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மச்சானுக்கு தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துக்கிட்டு இருக்க. ஆமா, நீ எப்ப வந்த? நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும். ஆமா, கடத்தல் கிடத்தல்னு பேசிட்டு இருந்தீங்க. அச்சச்சோ, உங்களை நம்பி வந்ததுக்கு என்னையும் கழுத்திங்க வச்சிருவீங்க போல. அஃப்கோர்ஸ், இதுல என்ன டவுட்டு?
என்ன மச்சான், உங்களுக்கு ஓகே தானே?
கடத்தல் பிளான்லாம் வேண்டாம். ஆனா அவ மனசை மாத்துற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே.
அப்ப சரி, இந்த குடியெல்லாம் விட்டுட்டு என் கூட வாங்க. ஒரு 1 வீக் வெளியே போயிட்டு வருவோம், லாங் டிரைவ். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம்.
ஏய் பெர்சி, என்னை ஏமாத்திர மாட்டில்ல? எனக்கு கீர்த்தி கிடைச்சிருவாள்ல?
பாத்தீங்களா, திரும்ப திரும்ப டவுட் படுறீங்க. இப்போ என் மேல நம்பிக்கை இருந்தா கிளம்புங்க.
ம் சரி, நான் உடனே ட்ரெஸ்லாம் பேக் பண்றேன். நம்ம வெளியே போகலாம்.
என்னக்கா மச்சானுக்கு தேவையில்லாத நம்பிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்க? லூசா நீ? ஏற்கனவே லவ் பண்றவங்களை பிரிச்சு எப்படி இவங்களை சேர்த்து வைப்ப? அறிவு இருக்கா உனக்கு? ஆமா, நீ எதுக்கு ரூம்குள்ள வந்த? எல்லாம் உன் பாதுகாப்புக்கு தான். நீ வேணா அரலூசு மாதிரி யதார்த்தமா இருக்கலாம், ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. ஃபாரின்ல வளர்ந்த பிள்ளைல, அதான் எல்லாரையும் சந்தேக பார்வையிலே பாக்குற. எங்க வளர்ந்தா என்ன, நம்மளோட பாதுகாப்பை நம்ம தான் பாத்துக்கணும். சரி அதெல்லாம் விடு, நீ எதுக்கு மச்சானுக்கு தேவையில்லாத நம்பிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்க? கடத்தல் கிடத்தெல்லாம் பேசுற. உன்னை நம்பி அவர் ஏதாவது பண்ணிட போறாரு. ஏ லூசு, நேத்து வரைக்கும் மச்சான் ரூமை விட்டே வெளியே வராம இருந்தாரு. அது மட்டும் இல்லை, குடிச்சிட்டு குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாரு. தான் யாரு, தான் பக்கத்துல இருக்கிறவங்க யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு குடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா கையில நீ பேசிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் தெளிவா இருக்காரு. என்கிட்ட சாரி கேட்கணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் அளவா குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. அதுக்கும் இதுக்கும் என்னக்கா சம்மந்தம்? ஏய், இப்படி எதையாவது சொல்லி மச்சான ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போவேன். அங்கே 1 வீக் வெளியே கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணார்னா கொஞ்சம் கீர்த்தியை மறக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியும் திரும்பி வரும்போது அவர் மனசுல கீர்த்தி இருக்க மாட்டா. ஸோ கீர்த்தி கூட சேர்த்து வைக்கிற பிளான்லாம் கிடையாது. ஓ, நீ அப்படி வரியா? அப்படி தான் வாரேன். ஓகே ஓகே, புரிஞ்சிருச்சு.
ஹலோ, நேத்தே உங்களை சொன்னல இங்கெல்லாம் வராதீங்கன்னு. நீங்க பாட்டுக்கு வந்து தேவையில்லாம லட்சுவோட மனசு தான் கலைச்சிட்டு இருக்கீங்க. இதுல பாதிக்கப்பட போறது என் அக்கா தான். ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ஏம்மா கீர்த்தி, நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. நான் நேத்து என்ன சொன்னேன்? லட்சுக்கு நான் அப்பாவா இருக்கணும்னு அவ ஆசைப்படுறா. சோ என்னால அதை தடுக்கவே முடியாது. உங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
அது எப்படிங்க முடியும்? ஒருத்தங்க மேல காதல் அன்பு எதுவுமே இல்லாம எப்படி நல்லா பாத்துக்க முடியும்?
உங்க அக்கா மேல எனக்கு லவ் வேணா வராம இருக்கலாம், ஆனா மரியாதை நிறையவே இருக்கு. இத்தனை வருஷமா ஒரு பெண் குழந்தைய வச்சுட்டு தனியா அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க. இனிமே அவங்கள பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
சரி, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
வேற எதுக்கு, நாங்க 3 பேரும் சேர்ந்து பீச்சுக்கு போக போறோம்.
என்னது பீச்சுக்கா? எங்க அக்காலாம் வரமாட்டா.
அப்படியா? அதையும் பாத்துடலாம். என்ன பெட்டு?
பெட்லாம் கட்டி தோத்துறாதீங்க. இந்த கீர்த்தி கிட்ட யாரும் ஜெயிக்க முடியாது.
முதல்ல பெட்டு என்னன்னு சொல்லுமா.
1000 ருபீஸ்.
ஓகே, எடுத்து வச்சுட்டு அப்புறம் பேசு.
ஹலோ ஹலோ, முதல்ல பெட்ல ஜெயிச்சு காமிங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
போலாமா?
ஏய் என்னடி, நான் வந்தே ஆகணுமா?
ஆமா, நேத்தே நான் உன்கிட்ட சொன்னேன்ல, நீ மட்டும் வரலனா நான் இனிமே அருணை பார்க்க போகவே மாட்டேன்னு. ப்ளீஸ்மா, நீ இல்லனா அங்க போய் நான் கொஞ்ச நேரத்துல உன்னை தேடிடுவேன். என் கூட வாயே.
நான் உன் கூட வந்துட்டா பொட்டிக்கு யார் பார்த்துப்பா?
அதான் சித்தி இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துப்பாங்க. என்னது நானா?
<laughs> நீ தான். இப்படி இப்போவாது புரிஞ்சுதா? பெட்ல நான் தான் ஜெயிக்க போறேன்.
ஆமா, எப்படி நீங்க வந்து ஒரு வார்த்தை கூட என் அக்காவை கூப்பிடவே இல்ல. ஆனா லட்சு அக்காவை கூப்பிட்டுட்டு இருக்கா.
அதெல்லாம் என் பொண்ணுக்கு நேத்தே நான் ட்ரைனிங் கொடுத்துட்டேன்.
என்னது உங்க பொண்ணா?
எப்பா எதுக்கு எடுத்தாலும் வாய் பழக்காத, முதல்ல அங்க நடக்கிறது மட்டும் வேடிக்கை பாரு.
அக்கா, முன்ன பின்ன தெரியாத ஆள் கூட நீ போக போறியா? அதெல்லாம் வேணாம். சித்தி, அருணையே முன்ன பின்ன தெரியாது. அருண் கொஞ்சம் பின்னாடி திரும்பு, முன்ன பின்ன எல்லாத்தையும் சித்தி பாத்துக்கிட்டோம். ஏய் வாயாடி. அக்கா நீ சொல்லு, நீ போக போறியா?
ஆமாடி, இவன் நேற்று நைட் இருந்து ஒரே இடம். சரி நீ பொட்டிக்கு பார்த்துக்கோ.
இப்பதான் புரியுது, நேத்து நைட்டே லட்சுமி நல்லா டியூன் பண்ணி விட்டு பிளான் போட்டிருக்கீங்க. இதெல்லாம் சீட்டிங் பா, நான் 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
நீ 1000 ரூபாய் கொடு, இல்லை கொடுக்காம போ. எப்படியோ என்னோட பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சுல.
நடத்துங்க பாஸ், நடத்துங்க. எதுவா இருந்தாலும் சரி, என் அக்காவோட வாழ்க்கை இனியாவது நல்லா இருக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். என்ன குட்டி, போலாமா?
போலாம் அருண், நீ இன்னைக்கு பார்க்கிறதுக்கு சூப்பரா இருக்க.
நீயும் தாண்டி பட்டு, என்னோட ராக் ஸ்டார்.
ஏய் கீர்த்தி, பொட்டிக்கு பார்த்துக்கோ. ஒரு வேளை பெருசியும் ஆதியும் இங்கே வந்தா நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, ஏன்னா தப்பு உன் மேலே இருக்கு.
சரி சரி, நீ பார்த்து போயிட்டு வா.
என் கிருஷ்ணா, கொஞ்ச நாள் நான் காலேஜ் பக்கமே வரல. ஆமாம், எந்த கண்டிஷனில் போயிட்டுருக்கு? எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லையே? அப்புறம் பெர்சியும் ஆதியும் வேற இப்போ ஊரில் இல்லை, எங்கேயோ வெளியே போயிருக்காங்க. பொட்டிக்லாம் என்னாச்சு? உங்கள் அக்கா பார்த்துக்கிறாங்கல்ல?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமா, இந்த வக்கீலம்மா மூளைக்குள்ள எத்தனை விஷயம்தான் ஓடும். ஒரு பக்கம் காலேஜ், ஒரு பக்கம் தம்பி ஆரம்பிச்ச பொட்டிக்.
என்னங்க பண்ணுறது, நான் பாட்டுக்கு காலேஜ் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அது வேற புதுசா. உங்கள் அக்கா பார்த்துக்கிறாங்கல்ல, எதுவும் பிரச்சனை இல்லையே? ஆமாம், ஆதி மேலே கோவமாக இருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என் அக்காவே அவனை மன்னிச்சிட்டா. ஆனா இந்த கடைக்குட்டி தான் இன்னும் லைட்டா கோவமா தான் இருக்கா. ஏதோ தெரியாம பண்ணிட்டான், சாரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, காலேஜ் அப்புறம் நெக்ஸ்ட் ஓப்பனிங் ஆரம்பிக்க போதில், அதுக்கு என்ன பண்ணலான் இருக்கீங்க?
அதை பத்தி தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். சரி, அதுக்கு முன்னாடி நீ ரொம்ப டென்ஷனா இருக்கேன்னு நினைக்கிறேன். உன் டென்ஷனை குறைக்கட்டுமா?
ஹலோ ஹலோ, இது காலேஜ், என்னோட காலேஜில் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்.
பாரா. ஆனா இது பிரின்சிபல் ரூம், அதாவது என்னோட ரூம்.
ஆனால் நான் கரஸ்பாண்டன்ட். இந்த காலேஜ் மொத்தமும் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ பார்த்து நடந்துக்கோங்க.
அப்படியா? ஆனா இந்த கரஸ்பாண்டன்ட் கயல் இந்த கிருஷ்ணாவோட கண்ட்ரோல்ல இருக்காங்க.
ஏங்க சும்மா இருங்க, இது காலேஜ்.
உன் டென்ஷன்லாம் போயிருச்சா?
அதெல்லாம் இன்னும் குறையல, இன்னும் அதிகமாயிருச்சு.
சரி, அப்போ நான் இப்படியே நிக்கிறேன்.
அச்சோ அச்சோ அச்சோ, அதெல்லாம் ஒன்று வேணாம், தள்ளி போங்க நீங்கள்.
<laughs> முடியாது, என்ன பண்ணுவ?
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி எனக்கு நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
மிஸ்டர் கிருஷ்ணா, இது காலேஜ், தயவு செஞ்சு தள்ளி போங்க.
இதுக்கு மேலே நின்னா என்னாலேயே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால விடுறேன்.
சி, ரொம்ப தாங்க நீங்கள் வர வர ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏமா, நமக்கு மேரேஜ் ஆக போகுது, இது கூட பேசலைன்னா எப்படி?
அத அப்புறம் பார்க்கலாம். சரி, தள்ளி போங்க.
எப்படி இப்போ கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றீங்களா?
ம்
அப்படின்னா ஓகே. இப்பவே உனக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லிடுறேன். அது நல்ல விஷயமா இல்லையான்னு நீ முடிவு பண்ணிக்கோ.
ம் என்னது?
இன்னும் 4 மந்த்துக்கு அப்புறம் திரும்பவும் அட்மிஷன் ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த தடவை நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஃப்ரீ ஷீட் கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன நினைக்கிற?
இது உண்மையாகவே நல்ல விஷயந்தான்.
அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நல்ல மார்க் வாங்கின பசங்களுக்கு ஃப்ரீ சீட் அலாட் பண்ணலான்னு பார்க்குறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு இது கை கொடுக்குதுன்னு.
இது உண்மையாகவே நல்ல விஷயந்தான். நம்ம காலேஜுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். அதே சமயம் ஃப்ரீயாக பசங்க படிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும்.
கரெக்ட், அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். பார்ப்போம்.
ம்
என்னையும் அருணையும் ஒரு போட்டோ எடு.
இருடி, எடுத்துட்டு தானே இருக்கேன்.
அருண், உன் கூட இருக்கும்போது எனக்கு உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்படிலாம் என்னை யாருமே வெளியே கூட்டிட்டு போனதே இல்ல.
அதுக்கு என்ன, இனிமே நான் தான் இருக்கல, நான் கூட்டிட்டு போறேன்.
நிஜமாவா? அடிக்கடி நீ இப்படி என்ன வெளியே கூட்டிட்டு போவியா?
என் பட்டு எப்பெல்லாம் சொல்றாலோ அப்பெல்லாம் கூட்டிட்டு போவேன்.
என் செல்ல அருண்.
ஏய், ஆட்டம் போட்டதான் போதும், சீக்கிரமா கிளம்பலாம்.
அட இருமா, அப்புறமா போலாம். என்னைக்காவது வெளியே வரோம், அன்னைக்கும் போலாம் போலாம்னு சொல்லிட்டே இருக்கேன்.
ஏய், கீர்த்தி சித்தியாலலாம் பொட்டிக்கு தனியாக பார்த்துக்க முடியாது ரொம்ப நேரம். வா கிளம்பலாம். வெயில் வேற ரொம்ப அதிகமாக இருக்கு, உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். வா சீக்கிரம்.
போமா, என்னால வர முடியாது, நீ வேணா கிளம்பிக்கோ.
ஏய் ராக் ஸ்டார், ஒழுங்கா அம்மா பேச்சு கேளு. வெயில் வேற வருதுல, அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா இப்படி நம்ம வெளியே வரவே முடியாது.
ஐயோ, ஆமால, சரி அப்ப போலாம். அருண், இன்னைக்கு உண்மையாவே நீ ஒரு ஹீரோ மாதிரி இருக்க.
அப்படியா? ஏன் அப்படி சொல்லிட்டே இருக்க?
இல்ல, என்னைக்கும் இல்லாம என் அம்மா உன்னையே பாக்குறாங்களா, அதான் எப்ப பார்த்தாலும் அவங்க கூட பேசாத சிரிக்காதன்னு வல்ல வல்லன்னு விழுந்துட்டே இருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படி சொல்றதே இல்ல. எங்க அம்மா நல்லா மாறிட்டாங்க.
பட்டு, கொஞ்ச நேரம் இங்கேயே விளையாண்டுட்டு இரு. நான் உங்க அம்மாட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
ஓகே. ஆமா, என்ன பேச போற?
அது நெக்ஸ்ட் வீக் நீ பார்க்கு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தல, உங்க அம்மாட்ட பர்மிஷன் கேட்க வேணாம், அதுக்கு தான்.
ஓ அதுக்கா? ஓகே ஓகே, கேளு கேளு.
ஏங்க,
ம்,
உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
என்னது?
இல்ல, நான் சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு லட்சுவை ரொம்ப பிடிக்குது. என்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா. ஒன்று சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ வீட்டில் வச்சு என்கிட்ட ஒரு தடவை கேட்டாலே எனக்கு நீங்க அப்பாவா இருக்க முடியுமான்னு. ஸோ அதான் நான் முடிவு பண்ணியிருக்கேன், நானே இனிமேல் லட்சுவுக்கு அப்பாவா இருக்கலான்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
The heroine feels the heartbreak in the movie.
மறைந்ததே என் சிறு கனவுகள், அது மீண்டும் கிடைக்குமா? சிதைந்ததே கோடி ஆசைகள், அது இனி பிழைக்குமா?
பாப்பா.
அண்ணே, யாரு கூப்பிட்ட?
ஒன்னதான் பாப்பா.
ஏய் ஏய் ஏய், என்ன காரியம் ஆகணும்?
என்ன பாப்பா இப்படி கேட்டுட்ட? அம்மா சாப்பிட்டியா இல்லையா?
ஏ ரொம்ப நடிக்காத, என்ன வேணும்?
இல்ல, இவ்வளோ தூரம் உன் ஃபங்க்ஷனுக்காக மெனக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃபோன் போட்டு வீட்டுக்கு பத்திரமா போயிட்டாங்களா இல்லையான்னு கேட்க வேணாம்?
வேணாம்.
என்ன பாப்பா?
ஐயோ அண்ணே, தயவு செஞ்சு இப்படி மட்டும் கூப்பிடாத, ஓவரா இருக்கு.
சரி சரி, ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேள.
என்னன்னு விளையாடுறியா? அவங்களுக்கு எப்படி ஃபோன் அடிக்க முடியும்? திடீர்னு வீட்டில் வேற யாராவது எடுத்துட்டா? ஐயோ, என்னாலதான் முடியாது. ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
ஏய், நான் பேசினாதான் பிரச்சனையாகும். நான் பையன், நீ பேசினா அவங்களோட ஃப்ரெண்டு ஷாலு பேரை சொல்லி கூட பேசிக்கலாம்ல.
படிக்கிறதுக்கு மட்டும்தான் மூளை வேலை செய்யும்னு நினைச்சேன். இதுலயும் நல்லா தான் வேலை செய்யுது. இருடி, உன்னை அப்பா கிட்ட போட்டு விடுறேன்.
ஏய் ஏய் ஏய், என்ன பாப்பா?
அப்பா ஃபோனை கொடு.
சரி <laughs> சரி சரி, லவுட் ஸ்பீக்கர்ல போடு.
அண்ணே, நான் உனக்கு தங்கச்சி, ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கே, ஏன் கேக்குற?
இல்ல, என்னை என்ன வேலை பார்க்க சொல்றேன்னு உனக்கு தெரிஞ்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சரி சரி, அதெல்லாம் கண்டுக்காத. ஒரு தடவை எனக்காக ஃபோன் பண்ண.
என்ன பண்றது, கூட பிறந்து தொலைஞ்சிட்டே, பண்ணி தொலைக்கிறேன்.
இவனுக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமா? நம்மளே ஃபோன் பண்ணால் ஏதாவது நினச்சிக்குவானோ? ஆனால் எப்படி பேசுறது? அவங்க வீட்டில் யாராவது எடுத்துட்டா ஆர்த்தி கிட்ட கொடுக்க சொல்லி பேசலாமா? ஆனால் ஆர்த்தி கிட்ட பேசினா அவளே பேசிட்டு கட் பண்ணிடுவாளே, அவங்கிட்ட பேச முடியாதே. இப்போ என்ன பண்ணுறது?
ஏய் என்னாச்சு, அட்டன் பண்ணிட்டாங்களா?
ஐயோ அண்ணே பறக்காத, இரு, ரிங்கே இப்பதான் போகுது, வெயிட் பண்ணு.
ம் சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பொறுமையாகவே கால் பண்ணு.
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, இதெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. ஒழுங்கா எனக்கு இன்னைக்கு ஹோம்ஒர்க் நீ தான் எழுதி தர.
ஏய் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ இப்போ கால் மட்டும் பண்ணு. எடுத்துட்டாளா இல்லையா?
இரு இரு. ஐயோ யாரோ கால் பண்றாங்க. எப்படியும் அப்பாவுக்காக தான் இருக்கும். சரி எடுத்து பேசுவோம். ஹலோ, அப்பா இல்லைங்க, அப்புறமா கூப்பிடுங்க. ஹலோ. யாரோ சின்ன பொண்ணு வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஹலோ யாரு? அக்கா நான் ஆர்த்தி பேசுறேன். ஹலோ அக்கா கேக்குதா? அக்கா?
ஏய் அவதானா? வேற யாராவது இருக்க போறாங்க.
இல்லைண்ணே, அவங்க வாய்ஸ் தான். கேக்குதா ஆர்த்தி? என்ன நீ திடீர்னு கால் பண்ணிருக்க? இல்ல ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு போயிருக்கீங்க, அதான் ஒரு thanks சொல்லலான்னு. ஹே அதான் நீ அங்கேயே சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? இல்லை நீங்கள் பஸ் ஏறி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, சேஃபாக வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கால் பண்ணேன். ஓ அப்படியா, சரிடா, நான் சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன அடுத்து என்ன பேசுறது? வச்சிரவா?
ஏய் ஏய் ஏய், நானே அவ வாய்ஸை கேட்கணுங்கிறதுக்காக தான் உன்னை பேச சொல்லிட்டு இருக்கேன், அதுக்குள்ளேயும் வைக்கிறேங்கிற. என்னத்தையாவது பேசு.
கொய்யால இவன் என்ன தங்கச்சின்னு நினைச்சானா இல்லை என்ன நினைச்சான்? லவ் வந்துட்டா இப்படிலாம் முத்திரும் போல. இப்போ நான் என்னத்தை பேசுறது? ஆர்த்தி, நான் வந்தப்போ உங்க அப்பா வீட்டில் இல்லை, நான் கேட்டதா சொல்லு. ம் சரிங்கக்கா.
பாத்தியா நம்ம ஃபேமிலி மேலே எவ்வளோ அக்கறைன்னு அப்பாவெல்லாம் விசாரிக்கிறாள்.
ஆளை பாரு. அப்புறம் அக்கா நீங்கள் இப்போ நல்லா தானே இருக்கீங்க? உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லை இங்கேயே ப்ராப்ளம் ஆகி தானே நீங்கள் போனீங்க, மற்றவங்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ம் சரிக்கா. அண்ணே அடுத்து என்ன பேசுறது? எனக்கெல்லாம் ஃபோனில் பேசி பழக்கமே இல்லை.
ஏய் என்னத்தையாவது பேசு.
என்ன பேசுறது? பேசாம இப்படி பேசுறதுக்கு நீ வாங்கி பேசுற வேண்டியதானே?
ஐயையோ அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்ப தப்பு, அதுவும் படிக்கிற வயசுல.
எப்படி எப்படி படிக்கிற வயசுல தங்கச்சியை விட்டு லவ்வருக்கு ஃபோன் பண்ணி பேசுறது மட்டும் ரைட்டோ?
என் பாப்பா இல்ல, ப்ளீஸ் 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 இன்னும் கொஞ்ச நேரம் பேசு.
சரி. அக்கா, நம்ம பத்திரமா இங்க வந்து சேர்ந்துருக்கமான்னு யோசிச்சது கூட யுவனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் சொல்லி தான் இவ கால் பண்ணியிருக்கா. ஒருவேளை நம்ம வாய்ஸ் ரொம்ப நேரம் கேட்கணும்னு நினைக்கிறானோ. நிலா? ஐயோ அக்கா, என்ன திடீர்னு நிலாங்கிறீங்க? என் பேர் ஆர்த்தி.
ஏய், அது எனக்கு புரியுது.
ஓ, சீக்ரெட் கோடு. நடத்துங்கடா நடத்துங்க. என்னோட வாய்ஸை கேட்கணுங்கிறதுக்காக தான் நீ கால் பண்ண சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியும் நிலா. இப்போ கூட நான் நம்ம ரெண்டு பேரோட அன்புக்கும் அடையாளமாக இருக்கிற அந்த நிலாவை ரசிச்சுட்டு தான் இருக்கேன். என்னை பற்றி எதுவும் யோசிக்க வேணாம், நான் நல்லா இருக்கேன். நம்ம எதுவுமே வாய் திறந்து பேசிக்கலைனாலும் நம்ம நிலா மூலமாக ரெண்டு பேரும் இணைஞ்சே இருப்போம். என்ன நான் சொல்றது சரிதானே?
எனக்கும் ஆரம்பத்துலலாம் தெரியல, ஆனால் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பக்கத்தில் இல்லைன்னு ரொம்பவே தேடுது. நம்ம அன்பு உண்மைனா நம்ம அன்புக்கு அடையாளமாக இருந்த அந்த நிலாவே நம்மளை சேர்த்து வைக்கும்.
நான் நிலால ஆயா வடை சுட்ட கதையெல்லாம் நல்லா கேட்டிருக்கேன். ஆனா இவங்க நிலா வச்சு சுடுறாங்கப்பா ஒரு கதை. வேற லெவல். அதுவும் சரிதான். சரி ஆர்த்தி, டைம் ஆச்சு, நான் வைக்கிறேன். ஏன்னா படிச்சுட்டு அப்புறம் தூங்கணும். சரிக்கா. சரி பாய், குட் நைட். சரிடா. எப்பமாவது நைட்டு ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணு. ஓகே? சரிக்கா. நீ கட் பண்ணிட்டாங்க.
அதனால என்ன, ஃபோனை கொடு.
எதுக்கு?
நான் தான் ஃபோனில் ரெக்கார்ட் ஆன் பண்ணியிருக்கேனே, திரும்ப திரும்ப கேட்டுப்பேன், கொடு.
அட பாவி, உலக மகா ஃப்ராட் ஆயிட்டடா.
பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தல, யாரும் மெனக்கட்டு படிக்கல, எந்த கிழவியும் சொன்ன கதையில காட்டுல மேட்டுல காத்துல கலந்தது உறவுக்கு இதுதான் தலைமை. இத உசுரா நினைக்கும் இளமை, காதலை கடவுளினான அவன் பூமிக்கு தொட்டி வச்ச சேனை. கொடமாத்தி நடமாத்தி அடியாத்தி இந்த வயசுல அறியாத வயசு புரியாத மனசு ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம்.
ஹலோ ஹலோ,
ஏம்மா?
என் அக்காவை பார்த்து பல்ல காட்டி சைட் அடிச்சுட்டு அப்படியே என்ன கொண்டு போய் பள்ளத்தில் தள்ளிடாதீங்க. ஒழுங்கா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
சேச்சே, நானும் ரோட்டை பார்த்து ஓட்டிகிட்டு இருக்கேன், சைட்டெல்லாம் அடிக்கல.
அதான் கண்ணாடி வழியா பார்த்துட்டு தானே வரேன்.
மைனாவே மைனாவே, என் கனவில் தினம் தினம் கேட்கும் பாடல் நீதானா? மைனாவே மைனாவே, என் கண்கள் பூமியில் தேடிய தேடல் நீதானா?
ஏன் வினோத்? ஆமா, பைக்கை இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுறீங்களே, ஏன்? இந்த லாங் டிரைவை என் கூட லாங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ?
ஹேய், உன்னை கொன்றும் பாத்துக்கோ. சும்மா வாய் பேசிட்டே வந்துட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியா தான் வாயேன்.
அச்சச்சோ, அது மட்டும் ரொம்ப கஷ்டம். என்னால் அது மட்டும் முடியவே முடியாது.
உன்னை கட்டிக்க போறவன் தான் ரொம்ப பாவம். நீ பேசுற வாய்க்கெல்லாம் முதல் நாள் ராத்திரியே துண்டக்கான துணியக்கானு ஓடிடுவான் பாரு.
சேச்சே, அப்படிலாம் ஓட மாட்டாருப்பா. பைக் ஓட்டிட்டு இருக்கும் போதே நான் பேசுறது இவ்வளோ நேரமா கேட்டுட்டு இருக்காரு. அவரா ஓட போறாரு.
ம், ரைட் ரைட், கிடைக்கிற கேப்லலாம் ஆட்டோ ஓட்டுற. ஏய், என்ன நீ உண்மையாவே லவ் பண்றியா என்ன?
அதை நான் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா?
இங்க பாரு, இப்படிலாம் தேவையில்லாத ஆசையெல்லாம் மனசுல வளர்த்துக்காத. அப்புறம் நீயே எனக்கு குழந்தையாவ வரப்போற. அதெல்லாம் ரொம்ப தப்பாயிரும். ஒரே வீட்டுக்குள்ள சங்கடமாயிரும்.
நீங்க எப்படியே நினைச்சிட்டு இருங்க. எனக்கு என்னமோ நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டியாவன்னு தோணுது. ஸோ அது வரைக்கும் என் அக்காவை எவ்வளோ ரசிச்சுக்கணுமோ அவ்வளோ ரசிச்சுக்கோங்க.
நீ பேசுறத பார்த்தா கல்யாணத்தன்னைக்கு முக்காடு போட்டு அவளுக்கு பதிலா நீ வந்து உட்காந்துருவ போல.
<laughs> இதுக்கு தான் இப்படி ஹிந்தி படம்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறது. ஆனாலும் வாய்ப்பு இருக்கு ராஜா, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்ல.
ஹலோ, எப்பவுமே அட்டு பசங்களுக்கு இப்படி அழகான பொண்ணு தான் செட் ஆகும். அழகான பசங்களுக்கு சுமாரான பொண்ணு செட் ஆகும். ஸோ ஆதி மச்சானுக்கு பெருசி தான், உங்களுக்கு நான் தான். என்ன பாஸ், எதுவுமே சொல்லாம திரும்பிட்டீங்க?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ என்னத்தையாவது லூசு மாதிரி உளறிட்டுரு, எனக்கும் டைம் பாஸ் ஆகும்.
நான் ஒன்றும் லூசு பொண்ணு இல்லை, வினோத்தோட ஆளு மாசு பொண்ணு.
ஒரு டைலாக்காவது சொந்தமா பேசுறியா? எதையாவது படத்தை பார்த்து அடிச்சு விடு.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. என்னதான் உங்ககிட்ட நான் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருந்தாலும் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிட்டீங்க. இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா என்ன பண்றது, என்னோட பேட் லக். எனக்கு முன்னாடி என் அக்கா முந்திக்கிட்டா. ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்து இது மாறிடாதான்னு என் மனசும் தவிச்சிட்டே இருக்கு. அப்படி மட்டும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இந்த உலகத்திலேயே லக்கியஸ்ட் பர்சன் நான் தான்.
ஏன் பெர்சி, நம்ம எங்க போறோம்?
ஒரு சின்ன வில்லேஜ் ரொம்ப அழகா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நம்ம போனா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவோம்.
ஏய், நான் என்ஜாய் பண்றதுக்காகலாம் வரல. கீர்த்தி எனக்கு கிடைப்பான்னு சொன்னல, அதுக்காக தான் வரேன். எப்படியாவது கீர்த்தியை கன்வின்ஸ் பண்ணி நீ என் கூட சேர்த்து வச்சுட்டா எனக்கு அதுவே போதும். அதுக்காக தான் இந்த 10 நாள் ட்ரிப் உன் கூட.
புரியுது புரியுது. நம்ம ட்ரிப்பெல்லாம் முடிச்சிட்டு வந்து கீர்த்தி மனசை மாத்தலாம். நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னைக்குமே நீங்க என்ன நம்பலாம்.
ஓகே, சரி பெர்சி, பிடிச்சு உட்காந்துக்கோ. கொஞ்சம் ஸ்பீடா போலாம். ரொம்ப நேரம் வந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓகே.
என்னாச்சுமா திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். லாங்காக போயிட்டே இருக்கோம்ல, அதான் லைட்டாக டயர்ட் ஆயிட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் வேணா மச்சான் கூட போய்க்கவா? நீங்கள் வேணா அக்காவை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோங்க.
அச்சச்சோ, அதெல்லாம் வேணாம். இப்போதைக்கு மச்சானுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்.
ஏன் மச்சானுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதை என்னைக்காவது ஒரு நாள் சொல்லி தானே ஆகணும்.
இன்னும் நாங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படுத்திக்கல, ஏதோ மனசளவில் அப்படியே போயிட்டு இருக்கு, பார்ப்போம். அதுவும் இல்லாம உன் மச்சான் இருக்கானே, பெர்சி மேல உயிரா இருக்கான். அவனுக்கு அவன் மேல அவ்வளோ பாசம். எங்களெல்லாம் சும்மா சைட் அடிக்க கூட விட மாட்டான். நண்பனா பழகிட்டு என் வீட்டு பொண்ணையே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்டானா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ நானே நல்லா நேரமா பார்த்து அவன்கிட்ட சொல்லிக்கிறேன்.
ம், அதுவும் கரெக்ட் தான். இதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதையும் யோசிக்கணும்ல.
பெர்சி, பெர்சி.
ம் மச்சான்.
ஹேய், என்ன கவனத்துல வர?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரொம்ப அமைதியா வரியா, அதான் கேட்டேன். தூக்கம் வந்துச்சுன்னா தோல்ல சாஞ்சுக்கோ.
பைக்கில் போகும்போது எனக்கு தூக்கம்லாம் வராது. ஸோ அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏய், ஏன் குட்டிமாவை பத்தி எனக்கு தெரியாதா? பைக்ல வரும்போது எதிர்காத்து பட்டாலே உனக்கு ஒத்துக்காது. ஒழுங்கா தோல்ல சாஞ்சு தூங்கு, இல்லைன்னா கண்ணெறியுதுன்னு சொல்லிட்டே இருப்ப.
ம் சரி சரி, நீங்கள் போங்க.
என் கனவில் தினம் தினம் கேட்கும் பாடல் நீதானா? மைனாவே மைனாவே, என் கண்கள் பூமியில் தேடிய தேடல் நீதானா?